எல்லோருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்படியா?
திருடி திங்குதுமா.
சரி, அப்படியா?
இல்ல நீ தான்டா அப்ப சொன்ன. அவங்க பேசுறாங்களா ஓரமா நில்லுன்னா, அதுக்குள்ள சுண்டல் காலி ஆயிடுச்சு.
பாரு,
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு வாழ்த்து சொல்லியா
இல்ல வாய்க்குள்ள சுண்டல் இருக்கு, அதனால தான் நிறுத்திட்டேன். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான், ஏதாவது சமைக்க ஏதாவது சோறு சோறு பசி பசிங்க, ஏதாவது வழக்கம் போல் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க.
அட கடவுளே.
மாப்பிள்ளை வந்து போன வாரம் போனதுங்க, சனிக்கிழமை போனது. பிரியா வந்து ஒரு வாரம் நம்ம வீட்டில் தான் இருந்தது. இன்றைக்கி தான் மதியம் 2 மணிக்கு வந்தார். அதனால் காலையில் வந்து நாங்கள் வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு சாமிக்கு மட்டும் பூஜை பண்ணிட்டோம். இப்போ செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள், வடை மாவு கொஞ்சமாக ஒரே ஒரு முறை தான் அரைச்சேன்.
கரண்ட்
அதுக்குள்ளே கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போயிடுச்சுன்றீங்க, லைட் எரியுது அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இது வந்து யூபிஎஸ்ல எரிஞ்சுன்னு. இந்த நம்ம வீட்டு ஓனர் ரொம்ப நல்ல ஒரு யூபிஎஸ் போட்டு கொடுத்தாரு, அதனால நாங்கள் தப்பிச்சோம். இன்றைக்கி மட்டும் பாருங்கள் கரண்ட்டு இன்னும் வெயில் காலம் கத்திரியே வரல. இன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட கரண்ட் இல்லை. ஃபுல்லாகவே கரண்ட் போயினே இருக்குது. எதுவுமே பண்ண முடியல.
போகுது வருது போகுது வருது, ஏன்னு
ஆமா,
எந்த நேரத்தில் போகுதுன்னே தெரில.
தெரியல.
பச்சை தண்ணியில் தான் குளிச்சுமே குளிர் மாதிரி. எனக்கெல்லாம் அந்த வெயிலுக்கு கூட சுடு தண்ணி குடிக்க முடியாது.
அது எங்க அம்மா வந்து அப்படி, அவங்களுக்கு வெயில் காலமா இருந்தாலும் சுடுதண்ணி குளிச்சாதான் அவங்களுக்கு, இல்லைன்னா ஒரு மாதிரி குளிர் ஜுரம் வந்துரும்னு சொல்லுவாங்க.
அநியாயமாக இருக்கும். அது பைப்பில் வர்றது ஹீட்ரு தண்ணி மாதிரி தான் வரும். ஆனாலும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க.
அதுவே அதுவே சூடு கம்மியா இருக்கும் ஹீட்ரு, ஆனா பைப்ல வரது அவ்வளவு சூடா இருக்கு.
சொன்னால் கேட்கறதும் இல்லை.
பிரியாவுக்கு வந்து இந்த மாதிரி சுண்டல் எல்லாம் டெய்லி ஒன்று செஞ்சு கொடுத்தா கூட ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதனால் வந்து நான் ஆமாம், அதனால் வந்து சுண்டல் வேணுமா, சரி கருப்பு சுண்டல் இருக்குது, நீ வந்து ஊற வச்சுக்குமா அப்படின்னா.
இதை நானே தாங்க ஊற வச்சேன் நேத்து நைட்டு.
நைட்டு ஊற வச்சது காலையில் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இப்போ சாயங்காலம் நான் வேக வச்சு வைக்கிறேன். நான் இவங்க போயிட்டு அவங்க வீட்டுக்காரர் தூக்கம் இல்லாமல் வந்தாரா பாவம், அவங்க கூட பேசின்னு அப்படியே பிரியாமல் தூங்கிடுச்சு.
நானும் தூங்கிட்டேன்.
அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சேமியா பாயசம். எப்பயுமே நம்ம வீடியோவில் பாயசம் வடை இதே தானே அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து வீடியோ எடுக்கல.
ஆமா,
இந்த இந்த தை ஜனவரி 1 பிறந்த நாளோ என்னவோ நம்ம நாட்டு மக்களுக்கு சரியில்லைன்னா மழை இல்லை, வெயில், அதே மாதிரி நிறைய பிரச்சனைங்க. அப்புறம் வந்து உடல் சரியில்லை.
அம்மாவுக்கு சரியில்லைன்னு உடனே நாட்டு மக்களுக்கே சொல்லிட்டாங்க.
இல்லை எல்லாருக்குமே தான் நான் சொல்கிறேன், நிஜமாக சொல்கிறேங்க. இந்த ஜனவரி 1 பிறந்ததுலேருந்து எங்கள் வாழ்க்கையே ஒரு ரொம்ப கஷ்டமான நிலைமா போயிருக்குது. நமக்கு உடம்பு ஒத்துழைக்கலை, வீடியோ போட முடியல, அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வர்றது இப்படியாவே இருக்க தவிர உடம்பே வந்து கொஞ்சம் நல்லாவே இல்லை இந்த வெயிலுக்கு.
நீ 1000 கஷ்டம் சொல்ல, நான் தின்னுட்டு தான் இருப்பேன். நாங்கள் ஒன்று தின்னுக்கிட்டு இருக்கு சைடில். கொஞ்சம் கூட கவலையாக இருக்கா, அம்மா கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணுறாங்களேன்னு எடுத்து ஒன்று ஒன்று அங்கே வருமா, அப்படியே அப்படியே நைஸாக ஒன்று ஒன்றா எடுத்து லபக்குன்னு வாயில் போட்டு வாய் முடிக்குதுமா.
இல்ல இல்லப்பா, இல்ல
என்னமா பண்ணுறது இப்படிலாம் இருந்தா.
இல்ல, அம்மா பேசுறாங்க, நான் என்ன பண்றது, சும்மா நிக்கிறேன்.
ரொம்ப வெயில் காலங்களா, வெயிலில் வந்து கொஞ்சம் கூட என்னால் வெளியே போக முடியல. ஏன்னா அந்த கண்ணில் வந்து செதை வளர்ந்துக்குதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ண ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. அது பண்ண சொன்ன நேரமோ என்ன தெரில, நம்ம கையில் ஒரு பைசா கூட இல்லை, செலவு கூட வீட்டில் அவ்வளோ பட்ஜெட் ப்ராப்ளம். அது கண் இந்த வெயிலில் கொஞ்சம் நம்ம வெளியே போனாலும் இந்த சூரிய வெளிச்சம் பட்டாவே எனக்கு இந்த லைட் பட்டாவே தண்ணி விழுதுங்களா. அதனால் வந்து இந்த மருந்து போயிட்டு இதில் அரவிந்தில் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். அவங்க வந்து ஒரு வாரம் 10 நாள் வந்து மருந்து விட்டால் வெயிலில் போகாதீங்க, அடுப்புக்கிட்ட வந்து அனல் இருக்காதுங்கிறதுனால ஒரு வாரமாக பிரியா தான் வீட்டில் அப்பா இவங்க ஏதோ ஒன்று சமைக்கிறாங்க செய்கிறாங்க. நானும் கூட அப்படியே லேசாக ஹெல்ப் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் வீடியோ போடுறீங்களேன்னு கேட்பாங்கல்ல.
இதெல்லாம் பழைய வீடியோங்க, இதெல்லாம் இன்ட்ரோ மட்டும் எடுத்து வச்சது தான், பழசனை எடுத்து வச்சு இன்ட்ரோ மட்டும் எடுத்து அப்படியே போட்டு வந்துனுக்குறேன்.
பழைய வீடியோனா ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோ போடாம இருந்துச்சு.
அதனால தான் வீடியோ வந்து பிளாகாக எங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியல. இன்றைக்கி இவங்க சின்ன சின்னதாக இவங்க சமைக்கிறாங்க, நான் வந்து பேசி மட்டும் நம்ம இன்றைக்கி வாழ்த்து சொல்லிடலாம். நம்முடைய ஃபாலோவர்ஸுக்கெல்லாம், நம்முடைய அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாம் வீடியோ நிறையா பார்க்குறீங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி நான் வந்து உங்கள் கூட கலகலன்னு பேசி.
கலகலன்னு.
கலகலன்னு பேசலாமா? கலகலன்னு புலம்பிட்டோமா எல்லாத்தையும்.
இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிற மருந்தெல்லாம் விட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் எப்படியும் ஒரு மாதம் 2 மாதத்தில் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா வேறு வழி இல்லை. பிரியா வந்து இங்கே சாப்பிட்டா அவங்க அண்ணன் திட்டுறான்னு சொல்லிட்டு எங்கே போய் பாவம் மாப்பிள்ளை கஷ்டப்பட்டு தூங்கினுக்கிறாரு, எழுப்பி ஏதாவது கொடுக்கலாம் இல்லாமல் அதை ஆசைப்பட்டுக்குது பாருங்க.
இப்பதான் எழுப்பிட்டு வந்தேன் நான் அவரை. எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்தாதான் சாப்பிட்றதுக்கு வருவாங்க.
அப்புறம் வெயிலில் வந்து நான் காலையில் சாயங்காலம் தண்ணி ஊற்ற போகிறேன் செய்கிறேன். மாடி மேலே வெயில் படக்கூடாதுன்றதால என்னுடைய பசங்க வீட்டுக்காரெல்லாம் சேர்ந்து நம்ம மாடியெல்லாம் சுத்தம் பண்ணி வெளியே அவுட்டில் தோட்டத்தை குத்துட்டாங்க. மேலேயே போகாதம்மா கண்ணு எனக்கு சும்மா அந்த சூரிய வெளிச்சம் பட்டாவே தண்ணி அப்படியே ஒழுகினே இருக்குது. அதனால் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டாங்க. இனிமேல் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ போட ட்ரை பண்ணுறோம், வ்ளாகாக எடுக்கணும் தான் எனக்கும் ஆசை. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைலாம் தான் அந்த மாதிரி. அப்புறம் தை பிறந்தா வழி பிறக்குன்னாங்க, யாருக்கும் வழி பிறகு நிறையா தண்ணி இல்லை, அது இல்லை, நிறையா பிரச்சனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை 1 தமிழ் வருஷ பிறப்பாவது நமக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இதாக இனிமேலாவது நம்ம மழையெல்லாம் பெஞ்சு நல்லா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல், கொஞ்சம் வறுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு வறுமை கஷ்டம்லாம் இல்லாமல் இருக்கணும். அதை கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நீங்களும் இன்றைக்கி வந்து தமிழ் வருட பிறப்பு நிறையா நல்லா சூப்பராக விசேஷமாக கொண்டாடி இருப்பீங்க, நல்லா ஜாலியாக இருந்திருப்பீங்க. நாங்களும் ஓரளவுக்கு இருந்தோம், நல்லாவே இருந்தோம். இந்த கரண்ட் இல்லாதனால எங்களால் வேலைக்கு சமைச்சு அரைக்கிறது செய்யறதெல்லாம் பண்ண முடியல. இந்த வீடியோ வந்து நான் சமைக்காமல் உங்ககிட்ட வந்து ஒரு ஜாலியாக பேசலாம் அப்படின்றதுனால தான் சரி இன்றைக்காவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் வருஷ பிறப்பு நம்ம வந்து உங்கள் கூட பேசணும் அப்படின்னு இந்த வீடியோ எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம ஒரு நல்ல சமையலோடு நம்ம பார்க்கலாம்.